Amazon Great Indian Festival Samsung Galaxy M thirty six five G mobile தற்போது விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. வாங்கி பயன்பெறுங்கள். நான் மதுரை மாவட்டம் ஊஞ்சலூர் கிராமத்தை சேர்ந்தவன். பெயர் கதிரவன், வயது முப்பத்தி நான்கு. எனக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். நான் ஊஞ்சலூரில் உள்ள மாரியம்மன் கோயிலில் பூசாரியாக உள்ளேன். அங்கே எனக்கு கிடைத்த மெய் சிலிர்க்க வைக்கும் அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் புனரமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை அங்கே விழா எடுப்பது வழக்கம். ஆனால் ஒரு சில வருடங்களாக அந்த நடைமுறை சரிவர நடப்பதில்லை. ஊரில் பல துர்சம்பவங்கள் நடைபெற்று வருவதால் பழைய கோவிலை புனரமைத்து விழா எடுப்பது என ஊர் மக்கள் ஒன்று கூடி முடிவெடுத்தனர். அதன்படி ஊர் மக்களிடம் வசூல் செய்து புனரமைக்கும் பணிகள் நிறைவடைந்து விழா எடுக்க தேதி குறிப்பிடப்பட்டது. சித்திரை மாதம் ஏழாம் தேதி விழா எடுப்பது என கமிட்டியார் முடிவு செய்தனர். நான் அந்த கோவிலின் பூசாரியாக இருப்பதால் பல்வேறு வேலைகளை நான் இருந்து செய்ய வேண்டிய சூழல் இருந்தது. நானும் பணிகளை சரியாக செய்து வந்தேன். ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு ஊஞ்சலூர் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் விழா நடைபெற இருப்பதால் உற்றார் உறவினர்கள், விழா கமிட்டியார், கலைக்குழுவினர், அலங்காரக் குழுவினர், இசைக்குழுவினர், நாடகக் குழுவினர் என ஊஞ்சலூர் கிராமம் விழாக்கோலம் பூண்டது. வெளியூரில் உள்ள உறவினர்கள், மாணவர்கள், பணி செய்வோர் என அனைவரும் ஊஞ்சலூரை நோக்கி வரத் தொடங்கினர். நடைபெறும் நிகழ்ச்சிகளை வேடிக்கை பார்க்க வெளியூரிலிருந்து டிராக்டர், மாட்டு வண்டி ஓட்டிக்கொண்டு பெரும் கூட்டம் வரத் தொடங்கியது. இசை முழக்கங்கள், வான வேடிக்கை, தோரணங்கள் என வண்ணமிகு காட்சிகள் ஊரை அலங்கரித்தது. எனக்கு ஒரு மனைவியும் இரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளார்கள். அவ்வப்போது எனது ஆசைக்கு ஈடு கொடுத்தாலும் குழந்தை பராமரிப்பதிலே மனைவியின் முழு கவனம் செலுத்தினாள். விழா நடைபெறத் துவங்கியவுடன் நான் வீட்டுக்கு செல்வதே இல்லை. இரவு பகலாக கோவில் பணிகளை கவனித்து வந்தேன். அவ்வப்போது மனைவி கோவில் தரிசனத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு வருவதோடு எனது இரண்டு வயது பெண் குழந்தையையும் அழைத்து வருவார். மூன்று நேரமும் கோயிலிலேயே உணவு தயாரித்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கியிருந்தனர். மூன்று நாள் நடைபெறும் நிகழ்ச்சியில் முதல் நாள் மஞ்சளில் அம்மனை செய்து இரவு கோவிலுக்கு எடுத்து வருவார்கள். அப்போது நடனங்களும் இசைகளும் வானவேடிக்கையும் மிகச் சிறப்பாக இருக்கும். அம்மனை அழைத்து வரும்போது ஊர் மக்கள் அனைவரும் முளைப்பாரி மற்றும் பால்குடம் எடுத்து வருவார்கள். அப்போதுதான் நான் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வும் எனக்கு அந்த அம்மன் அருளால் நடந்தேறியது. ஊருக்கு வெளிப்புறத்தில் மஞ்சளில் அம்மனை செய்து அதிகாலை மூன்று மணியளவில் கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். கோயிலில் ஒரு பகுதியில் முளைப்பறை வைப்பதற்கு இடங்களை ஏற்பாடு செய்து வைத்திருந்தேன். ஊர் மக்கள் அனைவரும் அந்த இடத்தில் தங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த முளைப்பரியை வரிசையாக அடுக்கி வைத்தனர். அதன் பிறகு சிறிது நேரத்தில் பால் குடம் எடுத்து வந்து ஊர் மக்கள் சார்பாக நூற்றி ஒரு பொங்கல் பானையில் பொங்கல் வைக்கப்பட்டது. அப்போது கிடாரிட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் பிறகு நேர்த்தி கடன்களை நிறைவேற்ற தீமிதி நிகழ்வும் அதைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சியும் அன்னதானமும் நடைபெற்றது.
இரவு முழுவதும் நகைச்சுவை நையாண்டி நாடகம் நடைபெறத் துவங்கியது. கோவிலில் காய் நறுக்குவது, பூக்களை அலங்கரிப்பது, சுத்தம் செய்வது, மாலை தொடுப்பது என ஊர் பெண்கள் ஒன்று கூடி பல்வேறு வேலைகளை செய்து வந்தனர். அப்போது நாளை நடைபெறும் நிகழ்ச்சிக்கு ஆயிரம் திருவிளக்கு தயார் செய்ய வேண்டிய வேலை எனக்கு இருந்தது. உதவிக்காக நாடகத்தை வேடிக்கை பார்த்திருந்த பெண்களை அழைத்திருந்தேன். அப்போது பச்சை நிற தாவணியோடு சிவப்பு உதடுகளோடு பதினாறு வயது கன்னிப்பெண் ஒருத்தி வந்தாள். அவள் சிறுபிள்ளை என்பதால் ஏற்கனவே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த விளக்குகளை எடுத்துக் கொடுக்க சொன்னேன். மற்ற பெண்கள் இந்த விளக்கை எடுத்து துடைத்து நாளை நிகழ்ச்சிக்கு தேவையானபடி ஏற்பாடு செய்திருந்தனர். விளக்கு குறைவாக இருந்ததால் கோவில் கருவறை அருகே உள்ள அறையில் விளக்கு எடுத்துச் சென்றேன். அப்போது அந்த பெண்ணும் என்னுடனே விளக்கை சுமந்து செல்ல வந்தாள். கோயில் மிக பெரியதாகவும் நீளமாகவும் இருந்ததால் மற்ற பெண்கள் அனைவரும் வெளிமண்டபத்தில் இருந்தனர். நானும் அந்த பச்சை கிளி மட்டுமே உள்ளே சென்றோம். கருவறையில் பெரிய அளவு மின்விளக்கு ஏதுமில்லாமல் இருண்டடைந்த நிலையில் இருந்தது. அதற்கு அருகாமையிலிருந்த அறையும் அதே போலத்தான் இருந்தது. அனைத்து பொட்டணங்களையும் எடுத்தும் விளக்கு கிடைக்கவில்லை. அந்த பெண்ணை மூட்டையின் மீது ஏறி மேலே விளக்கு உள்ளதா என பார்க்க கூறினேன். அவள் மேலே ஏறும்போதுதான் தெரிந்தது அதை சிறு பிள்ளை இல்லை என. அவரது பெருத்த பால் குடத்தை பார்த்து முடிவு செய்தேன். அவளை என் கைகளால் பிடித்து அல்லது புட்டத்தை மேல் உயர்த்தி பார்க்குமாறு கூறினேன். அப்போதே கருவறையை யாரோ மூடுவது போன்ற சத்தம் கேட்டது. இளம் சிட்டு கன்னி பெண்ணை புட்டத்தை பிடித்து தூக்கிக் கொண்டிருப்பதால் என்னால் உடனடியாக சென்று பார்க்க இயலவில்லை. அங்கே தேடி பார்த்தோம், விளக்கு கிடைக்கவில்லை. உடனடியாக அவளை கீழே இறக்கிவிட்டு வந்து பார்க்கும்போது கருவறை கதவு பூட்டியிருந்தது. சரியாக மணி பனிரெண்டு. வெளியில் நாடக நிகழ்ச்சி நடைபெற்று வருவதால் ஸ்பீக்கர் சத்தத்தில் நாங்கள் கதவை தட்டுவது யாருக்கும் கேட்கவில்லை. அதன் பிறகுதான் எனக்கு புரிந்தது, இனி காலையில் பூஜைக்குதான் நடையை திறப்பார்கள் என முடிவு செய்தேன். அவளும் அழத் தொடங்கினாள். அவளுக்கு தைரியம் கூறியதோடு கோவிலில் முப்பெரும் விழா நடக்கும் சமயங்களில் கருவறையில் இரவு தங்குவது மிகப்பெரிய பாக்கியம், அது உனக்கு கிடைத்துள்ளது என ஆறுதல் கூறினேன். அந்த பெண்ணின் குடும்பத்தினர் நாடக நிகழ்ச்சி பார்த்து வருவதானும் கோவில் வேலைக்கு பெண்ணை அழைத்துச் சென்றிருப்பதால் ஏதோ ஒரு பணிகளை செய்துள்ளார் என நினைத்து நாடகங்களை பார்க்கத் தொடங்கினர். யாரும் அவளை தேடவில்லை. இருட்டான இடம் என்பதாலும் அம்மனுக்கு அருகில் ஒளிரும் ஒரு விளக்கில் அவனது முகமும் என் முகமும் லேசாக தெரியத் தொடங்கியது. சிறிது நேரம் அழுகையை நிறுத்திவிட்டாள். மெல்ல பேசத் துவங்கினேன். அப்போதுதான் உனது பெயர் என்ன என கேட்டவுடன் அவள் வெட்கப்படத் துவங்கினாள். சூடான எனது கையை எடுத்து அவளது வயிறில் வைத்தேன். நெளியத் துவங்கினாள். இதுதான் சமயம் என மேல் நோக்கி இருக்கும் இரண்டு மார்பையும் பிடித்து மெல்ல கசக்கத் தொடங்கினேன். அவள் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. எனது மனைவியை விட மிகவும் கச்சிதமாக இருந்தது அவள் மார்பு. எனது தம்பி விடைக்க ஆரம்பித்தான். பாம்பு படம் எடுப்பதை பார்த்திருக்கிறாயா என அவளிடம் கேட்டவுடன் அவள் இல்லை என கூறியவுடன் உடனே எனது ஜட்டியை கழட்டி பாம்பை காண்பித்தேன். பித்து பிடித்தவள் போல பார்த்து நின்றாள். நான் மெல்ல அவளை அணைத்து படுக்க வைத்துக் கொண்டேன். அவள் படுத்தவுடன் பாவாடையை அவுக்கத் தொடங்கினேன். தாவணி இல்லாமல் பிளவுஸ் மட்டும் போட்டுக்கொண்டு மல்லாக்கு படுத்திருந்தாள்.
பாவாடை கழட்டியவுடன் ஜட்டியையும் கழட்டினேன். இரண்டு தொடைகளுக்கு நடுவில் கோடு மட்டும் தெரிந்தது. அந்த கோடை விளக்கும்போதுதான் அதிலுள்ள பருப்புள் உள்ள சிவப்பு நிறம் தெரிந்தது. அந்த பருவுச்சிட்டின் பச்சிளம் பருப்பை பார்த்தவுடன் கடைய வேண்டும் என்ற ஆசை தலையில் ஏறியது. தம்பியும் அதற்கு தயாரானான். நான் உடனே ஜாக்கெட்டை கழட்டி இரண்டு கோபுரத்தையும் நிறுத்த வைத்தேன். அந்த பால் குடத்தை பார்த்தவுடன் அந்த கோபுரத்தில் பால் வருமா என கேட்டேன். அவள் சிரித்தபடி வராது என கூறினாள். நான் கோவிலில் வைத்துள்ள பால் குடத்தில் வேண்டுமானால் பால் வரும், இதில் வரவே வராது என கூறி சிரித்தாள். நான் உனது பால் குடத்தில் பாலை எடுத்து குடிக்கிறேன் என கூறி இரு கைகளால் மாறி மாறி பிசையத் தொடங்கி எனது வாயை அவளது முளைக்காம்பின் மீது வைத்துதான் குடிக்க ஆரம்பித்தேன். முதல் அனுபவம் என்பதால் அவள் நெளிய துவங்கினாள். நானும் அவளை பக்குவமாக படுக்க வைத்து பிசையத் தொடங்கினேன். மெல்ல மெல்ல அவளுக்கு சுகம் கிடைக்கவே அவள் முணங்க ஆரம்பித்தாள். அவளுக்கு மேலும் சுகம் தர வேண்டும் என கூறி எனது பாம்பை அவளது வாயில் விட்டேன். லேசான சிறுநீர் வாசம் அவளை மெய் சிலிர்க்க வைத்த உடனே நான் அவளது பருப்பில் எனது வாய் வைத்து இருவரும் சுகம் கண்டோம். அவள் என் பாம்பை சுவைக்க, நான் அவளது பருப்பை கடிக்க என சுகம் மேலோங்கியது. அவள் உச்சநிலையை அடைந்து அவளது பருப்பில் பால் வடியத் தொடங்கியது. நான் பாத்தியா பால் வந்துருச்சு என கூறி முத்தம் கொடுத்தேன். அதன் பிறகு மெதுவாக அவளது கன்னத்தை கிள்ளிக் கொண்டு எழுந்தேன். வெளியில் நாடகங்களை பார்த்து உற்சாகமான கைத்தட்டலும் ஆரவார சத்தமும் கேட்டது. அதன் பிறகு பூஜைக்கு வைத்திருந்த நெய்யை எடுத்து அவளது பருப்பின் மீது தடவினேன். அவள் அதே நெய்யை எடுத்து பாம்பின் மீது தடவி குலுக்கத் தொடங்கினாள். மிகவும் வழுவழுப்பாக அவள் செய்த செயல் அத்தனை சுகங்களையும் எனக்கு கொடுத்தது. உடனடியாக அவளை மல்லாக்க படுக்க வைத்து மீதமிருந்த நெய்யையும் அவளது பருப்பின் மீது தடவி எனது பாம்பை உள்ளே விட்டேன். மனைவி பருப்பை காட்டிலும் எல்லையற்ற சுகங்களைக் கண்டேன். உனக்கு மிக அதிகமான சுகத்தை கொடுக்க வேண்டும் என வேக வேகமாக குத்தத் தொடங்கினேன். அவளும் எதிர்பாராத சுகத்தை அனுபவித்து கத்தத் தொடங்கினாள். வெளியில் நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இந்த சத்தம் யாருடைய செவிகளையும் அடையவில்லை. அரை மணி நேரம் பருப்பை கடைந்து எனது கஞ்சியை உள்ளே விட்டேன். அவள் பால் வந்துவிட்டது என கூறினால் அந்த பால் உனது பருப்பிலிருந்து வடிகிறது என கூறி பருப்பை விரித்து வைத்து மீண்டும் நக்கத் தொடங்கி வெறித்தனமாக எனது ஏக்கத்தை தீர்த்தேன். பிறகு இருவரும் பூஜைக்கு வைத்திருந்த பழங்களை உண்டு சிறிது ஓய்வெடுத்தோம். அப்போதும் எனது விரல்கள் அவளை பதம் பார்த்து கொண்டிருந்தது. பிறகு பூஜைக்கு வைத்திருந்த தேனை எடுத்து அவளது பால் குடத்தின் மீதும் பருப்பின் மீதும் தொப்புளின் மீதும் தடவி அடுத்த ஆட்டத்தை துவங்கினேன். இதே போல அன்று இரவு முழுவதும் மாறி மாறி ஓய்வெடுத்து நான்கு முறை இருவரும் எதிர்பாராத சுகத்தை அனுபவித்தோம். பிறகு மூன்று மணிக்கு kovil நடை திறக்கப்பட்டது. அப்போது இருவரும் உடைகளை மாற்றிக்கொண்டு தானிய மூட்டைக்கு அடியில் படுத்திருந்தோம்.
இருவரும் எழுந்து மெதுவாக வெளியே சென்று அவள் நாடகம் பார்க்கும் பார்வையாளரின் ஒருவராக அமர்ந்து கொண்டாள். என்னை தலைமை பூசாரி பார்த்து எங்கே சென்றாய் என கேட்டார். நான் சமையல் செய்யும் இடத்திலிருந்ததாக கூறி மழுப்பினேன். அதன் பிறகு வழக்கம் போல காலை நேர பூஜை பணிகள் நடைபெற துவங்கியது. திருவிளக்கு பூஜை அனைத்தும் முடிந்த பிறகு அம்மனை kovil தெப்பக்குளத்தில் கரைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது அந்த பச்சை கிளி kovil ஊர்வலத்தில் பால் குடம் எடுத்துக்கொண்டு எனது அருகிலேயே நடந்து வந்தாள். நான் மெதுவாக, இப்போது பால் வருமா என கேட்டேன். அவள் சிரித்தபடி வரும் வரும் என கூறிக்கொண்டு என் மீது உரசியபடி சென்றாள். பதினாறு வயது கன்னிப்பெண் கோவிலில் வைத்து அவளை போட்ட நினைவும் சுகமும் இன்றளவும் நெஞ்சில் உள்ளது. மீண்டும் அது போலவே பதினாறு வயது பெண்கள் கிடைப்பார்களா என காத்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள்.